அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். நூருல் குர்ஆன் ஒஃபிஷியல் யூடியூப் சேனலூடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவில் நாம் மிகவும் முக்கியமான ஒரு சிறப்புக்குரிய ஒரு சூறாவை பார்க்க இருக்கின்றோம். அந்த சூரா தான் சூரா யாசின். சூரா யாசின் 83 வசனங்களை கொண்டதாக காணப்படுகின்றது. இதில் கூறப்பட்டுள்ள முக்கிய செய்திகளும் உபதேசங்களும் நமது இவ்வுலக வாழ்விலும் இறை நம்பிக்கையிலும் மறுமை வாழ்விலும் முக்கியத்துவத்தை அளிக்கின்றது. சூரா யாசினின் பல இடங்களில் மனிதனை பிரமிக்க வைக்கும் படைப்புகளை துல்லியமாக விவரிக்கின்றது. 37 தொடக்கம் 40 வரையான வசனங்களில் சூரியன், நிலவு, நட்சத்திரங்கள் அல்லாஹ்வின் கட்டுப்பாட்டில் உள்ளதை எடுத்து காட்டுகின்றது. இரவும் அவர்களுக்கோர் அத்தாட்சியாகும். அதிலிருந்து பகலை நாம் கழற்றுகின்றோம். அப்போது இவர்கள் இருளில் ஆகிவிடுகின்றார்கள். சூரியனும் அதற்குரிய தங்குமிடத்தின் பால் அது சென்று கொண்டிருக்கின்றது. இது யாவரையும் மிகைத்தவன் நன்கறிந்தவன் ஏற்படுத்தியதாகும். இன்னும் சந்திரனை உலர்ந்து வளைத்த பழைய பேரீச்சங்குலையின் உச்சி போல் அது மீண்டுவிடும் வரையில் அதற்கு நாம் பல தங்குமிடங்களை ஏற்படுத்தியிருக்கின்றோம். சூரியன் அதற்கு சந்திரனை அணுகி பிடிக்க முடியாது. இரவு பகலை முந்தவும் முடியாது. இவ்வாறே கிரகணங்கள், நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் தமது வட்டத்துக்குள் நீந்திச் செல்கின்றன. மேலும் மறுமை நாளின் உண்மை தன்மை மற்றும் மனிதன் அதனை எளிதாக புரிந்து கொள்வதற்கான எடுத்துக்காட்டுகளை இந்த சூறாவில் கூறப்பட்டுள்ளது. அதாவது 51 மற்றும் 52வது வசனங்கள் இதை கூறுகின்றன. மேலும் சூர் எனும் சுழல் ஊதப்படும். உடனே அவர்கள் சமாதிகளிலிருந்து வெளியேறி தங்கள் இரட்சகனின் பால் விரைந்து நடப்பார்கள். அந்நாளில் அமளியை கண்டு மதியிழந்து, எங்களுடைய நாசமே, எங்களை எங்கள் சமாதிகளாகிய தூங்குமிடத்திலிருந்து எழுப்பியவர் யார் என்று கேட்பார்கள். அதற்கு மலக்குகள் அவர்களிடம், அர் ரஹ்மான் உங்களுக்கு வாக்களித்ததும் தூதர்கள் உங்களுக்கு உண்மை என எடுத்து கூறியதும் இதுதான் என்று கூறுவார்கள். இவ்வாறாக முதல் பகுதியில் அனுப்பப்பட்ட 3 நபிமார்களின் செய்தியை விவரிக்கின்றது. அவர்கள் இறைவனின் வார்த்தைகளை மக்களிடம் எடுத்துச் செல்லும் போது அவர்கள் எதிர்க்கப்பட்டார்கள். இவ்வாறாக மனிதன் சோதிக்கப்படும் போது எப்படி நம்பிக்கை மற்றும் அமைதியுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கற்றுத்தருகின்றது. அவ்வாறாக வசனம் 12 நன்மை மற்றும் தீமை இரண்டையும் நமது செயல்களில் பொறுப்பு கூறுவதை உணர்த்துகின்றது. நிச்சயமாக நாமே மரணித்தோரை மறுமையில் உயிர்ப்பிக்கின்றோம். அவர்கள் முற்படுத்தியவற்றையும் அவர்கள் மரணித்த பின்னும் நன்மையை சேர்த்து வைக்கின்ற அவர்களின் நற்செயல்களான அடிச்சுவடுகளையும் நாம் எழுதுகின்றோம். ஒவ்வொரு பொருளை பற்றியும் லஹ்ஃபுல் மஹ்ஃபூல் எனும் தெளிவான ஏட்டில் அதை கணக்கெடுத்து பதித்து வைத்திருக்கின்றோம். அத்தோடு வசனம் 33 தொடக்கம் 35 இது மனிதனின் உணவுப் பொருட்களை வளர்ப்பதில் அல்லாஹ்வின் அருட்சக்தி பற்றி சிந்திக்க உதவுகின்றது. இறந்த பூமியும் இவர்களுக்கு ஓர் அத்தாட்சியாகும். அதனை நாம் மழையை கொண்டு உயிர்ப்பிக்கின்றோம். இன்னும் அதிலிருந்து தானியத்தை வெளிப்படுத்துகின்றோம். அப்போது அதிலிருந்து தான் அவர்கள் உண்ணுகின்றார்கள். இன்னும் அதில் நாம் பேரீச்சை திராட்சைகளிலிருந்து தோட்டங்களை அமைத்தோம். அதில் நீரூற்றுகளை பீரிட்டு ஓடவும் செய்கின்றோம். அதன் கனிவர்க்கங்களிலிருந்து அவர்கள் உண்ணுவதற்காக இவைகளை படைத்தோம். அவர்களுடைய கைகள் அதை செய்யவில்லை. ஆகவே அவர்கள் நன்றி செலுத்த மாட்டார்களா? இவ்வாறாக பல சிந்தனைகளை நமக்கு தரும் சூரா யாசின் அல் குர்ஆனின் இதயம் என்று கூறப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்ஆனின் இதயம் சூரா யாசின். இதை ஓதுகின்றவன் மற்றும் அதை ஓதி கொடுப்பவன் என்பவர்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும். இது திர்மிதி ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ் ஆகும். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒவ்வொரு பொருளுக்கும் ஒருவித இதயம் இருக்கின்றது. அல் குர்ஆனின் இதயம் சூரா யாசின் ஆகும். மேலும் சூரா யாசினை ஓதுபவருக்கு உணவு நெருக்கடி இருக்காது. 40 நாட்கள் தொடர்ந்து சுபஹ் தொழுகையை தொழுத பின் ஓதி வந்தால் நாடிய பலன் கிடைக்கும். இதை 10 தடவை ஓதினால் திருக்குர்ஆன் ஓதி முடித்த நன்மை உண்டு. அல்லாஹு தாலாவின் பொருத்தத்தை நாடி எவரேனும் இரவில் சூரா யாசினை ஓதினால் அவருடைய பாவம் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
இவ்வாறாக மரண தருவாயில் இருக்கும் நபரின் அருகில் சூரா யாசினை ஓதுவது மரணத்தை இலகுவாக்கி வைக்கும். சூரா யாசினை தினசரி ஓதுவதினால் அடியாரின் தேவைகள் நிறைவேறும், பாதுகாப்பு உண்டாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் யாசின் சூறாவை முழுமையாக மனதார ஓதி கடைபிடிப்பவர்களுக்கு மறுமை நாளில் அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும் மற்றும் நேரிடும் தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். பொருளாதார மற்றும் வாழ்வியல் பிரச்சினைகளை சந்திக்கும் போது சூரா யாசினை ஓதினால் பலன் கிடைக்கும். சூரா யாசின் ஒரு தலைசிறந்த அறிவுரையாக காணப்படுகின்றது. அதன் ஒவ்வொரு வசனத்திலும் மனிதனை சிந்திக்க செய்யும் ஆழமான கருத்துகள் உள்ளன. நம்முடைய வாழ்வில் சூரா யாசினை தினசரி ஓதுவதும் அதன் அர்த்தங்களை புரிந்து கொண்டு செயல்படுவதும் மறுமை வாழ்வின் வெற்றியை உறுதியாக்கும். தினசரி யாசின் சூறாவை ஓதி ஈருலக வாழ்க்கையிலும் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்களுடைய பேராதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.